இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வர்றப்போ இவருக்கு ஜாமீன் கிடைக்காதுன்றதெல்லாம் க்ளீனாக தெரிஞ்சுது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, கோர்ட்டு பொதுவாக எப்படி பார்க்குறாங்கன்னா, ஜெயிலுன்றது ஒரு விதிவிலக்கு தான். ஒருத்தருக்கு பெயில் கொடுக்கணும், நீண்ட காலம் ஒருத்தரை விசாரணைன்ற பேரில் உள்ளே வைக்கக்கூடாது அப்படின்றத கோர்ட்டு எப்பவுமே உறுதியாக இருக்குது. இப்போ வந்து இந்த விவகாரங்களில் நீதிபதிகள் விசாரணையில் கேட்குற கேள்விகள், அந்த வாதம் போகிறது பார்க்கும்பொழுது senthil balaji வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இருக்குது. இடி வழக்குகளை வந்து தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப கடுமையான கோபமாக பார்க்குது. இப்போ கூட சமீபத்தில் ஐயாயிரம் வழக்குகள் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, நாற்பது வழக்குகளில் மட்டும்தான் தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க. ஐயாயிரம் வழக்கில் ரெண்டாயிரம் வழக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா அந்த விசாரணை அமைப்பு மேலே நம்பிக்கை இருக்கும், கரெக்டாக பண்ணுதுன்னு அர்த்தம். ஐயாயிரம் எங்கே நாற்பது எங்கே அப்படின்னு மணிஷ் சிசோடியாவுக்கு வந்த அதே கொஷின் பேஸில் ஜட்ஜிங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைச்சிச்சுன்னா அவர் அமைச்சராகிறத எதுவும் தடுக்க முடியாது. இவங்களும் அந்த இலாக்காவை யாருக்கும் கொடுக்கலையே, மீண்டும் அவருக்கு அந்த இலாக்கா கொடுக்கணும். ஜாபர் சாதிக் விவகாரம் வந்து அந்த போதை மருந்து கடத்தல் இது, அதில் என்சிபி கேஸில் வந்து அவர் ஜாமீனில் வந்திருக்காரு. என்சிபி வந்து சரியாக அந்த வழக்கை கையாளன்றது தான். ஏற்கனவே அவர் ரெண்டு மூணு இதில் மாட்டியிருக்காரு. இப்போ தம்பி முன்ஜாமீன் கேட்டு ரத்தாச்சு, அவங்கள குற்றவாளிகளாக சேர்த்துருக்காங்க, தம்பி அரெஸ்ட்டு. இதெல்லாம் முறையாக பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கொண்டு போனாங்கன்னா பெரிய சிக்கல் ஜா ஜாபர் சாதிக்கு. இந்த பணம் இருபத்தோரு கோடி ரூபா நான் திரைத்துறை மத்தியில் முதலீடு பண்ணேன்னா அப்புறம் எங்கெங்கன்றதெல்லாம் கொண்டு போவாங்க. அது தொடர்புடைய ஆட்களை கைது பண்ணுவாங்க, அவங்கள்ட்ட வாங்குற கன்ஃபெஷன்.
திமுக அமைச்சர்கள் K K S S R, Thangam Thennarasu அவங்களுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்குக்கான விடுதலையை நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
இப்போ அதில் விசாரணை முறையாக நடந்து தண்டனை கிடைச்சதுன்னா அவங்களுக்கு பெரிய சிக்கலாக மாறும். ponmudi வழக்கு எல்லாம் இது பண்ணி தகுதி இழப்பு போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டார். அந்த வழக்கு விசாரணை தொடங்கியிருக்கு. அந்த வழக்கு விசாரணை எப்படி போகுன்றது இப்போ அதில் இடி உள்ளே போய் இடி சொத்துக்கள்லாம் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இது இப்படியே போகும்.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு abdul muthaleef அவர்களோடு உரையாட இருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சி செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு senthil balaji அவர்களுடைய வழக்கில் பிணை கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இருபதாம் தேதிக்கு மீண்டும் தள்ளி வச்சிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மணிஷ் சிசோடியா கேஸில் வந்து கிட்டத்தட்ட நீண்ட காலமாக பதினேழு மாதத்துக்கு மேலே அவர் இருக்கார். இவங்களும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல அப்படின்றதெல்லாம் காரணமாக வச்சு அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அது வந்த போதே கொஞ்சம் பிரச்சனை வந்தது. என்னென்னா, பிஎம்எல் ஆக்டில் பொதுவாக ஜாமீன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. வருஷக்கணக்கில் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, ரெண்டு வருஷம் மூணு. இப்போ கூட சமீபத்தில் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, ரெண்டு மூணு வருஷம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க, இதெல்லாம் காரணம் காட்டி நீங்கள் ஜாமீன் கேட்க முடியாதுன்னு. ஆனால் நீதிமன்றம் எதை பார்க்கணுன்னா, விசாரணையே இல்லாமல், அதாவது சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி விசாரணை நடக்காமல் நீங்கள் வாட்டில் உள்ளே வச்சுருந்தீங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு ஜெயிலுன்றது வந்து எக்ஸப்ஷன் தான், பெயில் தான் மெயின் அப்படின்ற மாதிரி அந்த அடிப்படையில் தான் கொடுப்பாங்க.
ம். ம்.
பிஎம்எல் ஆக்டு அது கொஞ்சம் விதிவிலக்குன்னு வச்சிங்களேன்.
ம்.
பிஎம்எல் ஆக்டில் என்னென்னா, ஒரு வழக்கு, அந்த வழக்கு சம்மந்தமாக எஃப்ஐஆர் போட்டு அதில் வந்து வர்ற வருமானம், இல்லை லஞ்சம் வாங்கினது, இல்லை ஏதாவது போதை மருந்து கடத்தல், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில் முறையற்ற வகையில் வர வருமானத்தை நீங்கள் வேறு எங்கேயாவது பணமாக பரிவர்த்தனை பண்ணி வேறு ஏதாவது பண்ணுறீங்க, ஒரு கம்பெனி ஆரம்பித்து அதில் முதலீடு காமிச்சு ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல மணி லாண்ட்ரி ஆக்ட் வந்துடும்.
ம். ம். ம், ம், ம். ம். ம்.
மணி லாண்ட்ரி ஆக்டு வந்து சாதாரணமாக எல்லோரும் பார்க்குற மாதிரி இந்தியன் தண்டனை சட்டத்தில் ஒரு அது ஒரு இது மாதிரி டக்குன்னு ஜாமீன் வாங்கிட்டு போயிட முடியாது. ஏன்னா நீங்கள் உலகம் முழுவதும் போதை மருந்து கடத்தல்ன்றது வந்து ஒரு பெரிய விஷயமாக மாறுச்சு.
ம்.
ப்ளஸ்ஸு ஹவாலா பணம், சட்டவிரோதமாக லஞ்சம் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிற, ஆயிரக்கணக்கான கோடியில் சம்பாதிக்கிறத வேறு நாட்டுக்கு மாற்றிட்டு அங்கே சொத்துக்களை வாங்கிட்டு டைவர்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள். ப்ளஸ்ஸு இந்த மாதிரி முறையற்ற வகையில் வர்றது, இல்லாட்டி ஏதாவது ஒரு அமைப்பு திரட்டுற பணத்தை ஆயுதங்களாக வாங்கி நாடுகளில் குழப்பம் ஏற்படுத்துறது, இந்த மாதிரி பல விஷயங்களில் பணப்பரிமாற்றம் என்பது தவறாக நடக்குது அப்படின்றப்போ எல்லா நாடுகளும் சேர்ந்து இது சம்மந்தமான ஒரு இதை கொண்டு வந்தாங்க. அதில் பிஎம்எல் ஆக்ட் அதில் முக்கியமானது. இதில் ஒவ்வொரு நாட்டிலையும் அந்தந்த ஏஜென்சிகள் வெயிட்டாக இருக்கும். நம்ம இதில் வந்து இடி மெயினு, சிபிஐ மற்றவங்களாம் இதில் ஒரு பக்க துணையாக இருக்கிற ஏஜென்சி மாதிரி.
ம். ம்.
இதில் வந்து இப்போ உள்ளூர் வழக்குகளில் இந்த மாதிரி ஊழல், அரசியல்வாதிகள் பண்ணுற ஊழல் வழக்குகள், இல்லை இந்த ஜாபர் சாதிக் மாட்டின அந்த மாதிரி வழக்குகளில் இடி தானாக வரும்.
ம்.
இல்லை நீங்கள் ஒரு பணம் முறைகேடாக சம்பாரிச்சிங்க, ஒரு அரசு ஊழியராக இருந்தால் ஏதோ ஒன்று, உங்கள் பணத்தை நீங்கள் தவறாக முறை இது பண்ணியிருக்கீங்கன்னு ஐடி உங்கள் மேலே ஒரு ரெய்டு வந்து பெரிய அளவில் பண பரிமாற்றம் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பணம் முறைகேடான வழியில் முதலீடுகளாக அது மாதிரி மாறுதுன்னா அப்போ இடி உங்கள் மேலே வழக்கு தொடுப்பாங்க. அப்போ மூல வழக்குன்றது ஐடி கம்பெனி, ஐடி வந்து சாரி இன்கம் டேக்ஸ் வந்து உங்கள் மேலே எடுத்து அந்த ரெய்டு அதனால் வந்தது.
ம். ம். ம்.
பிஎம்எல் ஆக்டு இடி போடும். இப்போ இந்த மூல வழக்கில் நீங்கள் ஒன்றுமே இல்லை விடுதலை ஆகுறீங்க அப்படின்னா இடிக்கு போட்ட கேஸு இல்லாமல் போயிடும்.
ம்ஹும்.
இப்போ senthil balaji வழக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் அப்படி தான். அவர் வந்து இந்த ஜாப் ராக்கெட் இதில் இங்கே மாட்டுறாரு, அவர் மேலே வழக்கு போடுறாங்க.
ம்.
அந்த வழக்கை ஒட்டி இடி உள்ளே வருது. அவர் என்ன பண்ணுறாரு, இடி சம்மனுக்கு ஸ்டே வாங்குறாரு.
ம்.
இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு இந்த பத்தொம்போது கணக்கில் அந்த வழக்கையே வந்து மறு விசாரணைக்கான கேட்குறாரு, மறு விசாரணை கொடுக்குறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கில் வந்து நான் எல்லாருக்கும் பணம் செட்டில் பண்ணிட்டேன், அமிக்கபிள் செட்டில்மெண்ட்டு நீதிமன்றத்துக்கு வெளியே பண்ணுறது, அதனால் இந்த வழக்கை வந்து நீங்கள் குவாஷ் பண்ணணுன்னா குவாஷ் பண்ணிடுறாங்க.
ம். சுமூகமா. ம். சரி, சரி. ம்.
அப்போது குவாஷ் பண்ண வழக்கே இல்லைன்னொன்னே இடியும் ஒன்றும் பண்ண முடியல.
அதற்கு பிறகு ஒருத்தர் இதுக்கு போகிறாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ம்.
மெரிட்டில் நான் இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், என்னை வந்து இது பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி பணம்லாம் வாங்கி போட்டிருக்காங்க, இது வழக்கு வந்து அவர் குவாஷ் பண்ணிட்டாரு, இதை வழக்கு எடுக்கணும் அப்படின்னோன்னா அப்போது நீதிமன்றம் வந்து அதை கையில் எடுக்குது.
ம்ஹும்.
இந்த பண விவகாரம் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு பேருக்கு நடுவில் இல்லை ஒரு நிறுவனங்கள் நடுவில் பணம் மோசடியோ இல்லை ஏதோ வந்து வெளியில் நீதிமன்றத்துக்கு வெளியில் அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் வந்துட்டாங்கன்னா அந்த வழக்கு நிற்காது. சமீபத்தில் கூட ஒரு காவல் ஆணையர் அலுவலகத்தில் ஒரு கம்பெனி நிர்வாகம் சம்பந்தமாக ஒரு ஐம்பது கோடி ரூபா ஒரு நிறுவனத்தில் வேலை செஞ்சவருக்கும் பார்ட்னராக இருந்தவருக்கும் உரிமையாளருக்கும் அந்த பிரச்சனையில் பண விவகாரம் பெருசாக வந்துச்சு.
ம்.
இடி அந்த கேஸ் போட்டாங்க, இடி அதில் ரெய்டுலாம் போச்சு.
ம்.
அந்த கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வெளியே அவங்க அவங்களுக்குள்ளே செட்டில்மெண்ட் பண்ணோன்னா அந்த கேஸை குவாஷ் பண்ணிட்டார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் குவாஷ் பண்ணார்.
ம். ம்.
இந்த மாதிரி senthil balaji வழக்குலையும் குவாஷ் பண்ணதை உச்சநீதிமன்றம் எப்படி பார்த்ததுன்னா, இந்த மாதிரி நிறுவனங்களுக்குள்ளேயோ பார்ட்னருக்குள்ளேயோ இல்லை வேறு எதுவோ இல்லை ஒரு சீட்டு கம்பெனி மோசடி பண்ணி பணத்தை திருப்பி தந்துட்டாங்க, அதனால் அந்த வழக்கு குவாஷ் ஆகிடுச்சு அப்படிலாம் பார்க்க முடியாது.
ம்.
இது அரசு வேலைக்கான பணம் வாங்கி ஏமாத்துனது.
ஆமா.
அது சம்மந்தப்பட்டவங்களும் அரசு துறையில் இருக்கிறாங்க, அமைச்சர்களாக இதுவாக இருக்கிறாங்க, பிஏக்கள் மாதிரி. அதனால் இது வந்து லஞ்ச ஒழிப்பு துறையின் கீழே விசாரணைக்க வேண்டிய வழக்கு, அதனால் இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்கணும்னு மறுபடியும் ஆர்டர் போடுறாங்க.
ம். ம்ஹும். ம்ஹும்.
அந்த வழக்குக்கு உயிர் வருது. எப்போ? போன வருஷம் பிப்ரவரியில்.
ம்.
உடனே இடி கேட்குது, நானும் ஏற்கனவே இந்த வழக்கு இல்லைன்றனால தான் நான் இது பண்ண முடியல, இப்போ நான் போடலாமோ, தாராளமான சம்மன் கொடுத்து விசாரிங்க. அப்புறம் ரெண்டு மூணு சம்மனு, சில இது ஆஜராகிறாரு, சில இது ஆஜராகல.
ம்.
கடைசி சம்மனு உங்களுக்கெல்லாம் தெரியும், வந்து இது பண்ணி வீட்டில் ரெய்டு போய் அப்புறம் அரெஸ்ட் ஆனதெல்லாம் போன ஜூன் பதினாலு அரெஸ்ட் ஆனார் பிஎம்எல் ஆக்டில்.
ம். ம்.
இதில் வந்து மூல வழக்கு என்ன? ஜாப் ராக்கெட் கேஸ்.
ம்.
அது மூணு வகையான கேஸாக இருக்குது, தனித்தனி கேஸாக. இன்ஜினியரு, ஜூனியர் இன்ஜினியர் இருக்குது, பஸ் கண்டக்டர் டிரைவர், இந்த மாதிரி இருக்குது. இந்த மூல வழக்கை வச்சு தான் இடி ரைடு. இப்போ அங்கே இவங்க எப்படி கொண்டு போகிறாங்க? மூல வழக்கு விசாரணையில் ஒரு வேளை நான் நிரபராதின்னு ஆகிட்டா, இடி வந்து என் மேலே போட்ட வழக்கு அதில் ஒரு விசாரணை நடந்து தண்டனை கொடுத்துட்டா தவறான ஒரு நல்ல மனிதருக்கு தண்டனை கொடுத்த மாதிரி ஆகிடும் அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
ம். ம்.
நீண்ட காலம் சிறையில் இருக்கிறோம், விசாரணை போகாமே சிறையில் இருக்கிறேன், அதனால் ஜாமீன் கொடுங்க, நான் எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு இது வைக்கிறாங்க.
ம்.
ரெண்டாவது, இந்த வழக்குக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை, இந்த வழக்கில் இருந்து விடுவிக்கணும்னு தனியாக senthil balaji போட்டிருக்காரு.
ஒரு ரெண்டு வாதம் வைக்கிறாங்க.
ஆமாம், இது எல்லாம் இந்த வழக்கினுடைய முன் விவகாரங்கள்.
ம். ம்.
இடி தரப்பில் இந்த வழக்கில் இந்தந்த மாதிரி சாட்சியங்கள்லாம் எடுத்திருக்கோம், நேரடியாக பணம் வாங்கினதுக்கான மெயில் போட்டது, எக்ஸல் ஷீட்டு, பென்ட்ரைவு, இந்த மாதிரி பல இதை காமிக்கிறாங்க. சாட்சியங்கள் எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் இது சாட்சியங்கள் எல்லாமே இருக்குது.
ம்.
அதனால் நாங்கள் அந்த வழக்குன்னு அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ஃப்ரேமும் பண்ணிட்டாங்க ஒரு பத்து நாள், நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி.
ம். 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 ஆமா, ஆமா.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு, இவர் அதுக்கு நடுவில் ஜாமீன் கேட்டு கீழ் court, sessions court, high court, plus supreme court வரைக்கும் போயிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்து இப்போ ரெண்டாவது ரவுண்டு வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் ஜாமீன் வந்துருக்கு.
ம். ம். சுப்ரீம் கோர்ட். ம்.
இந்த நேரத்தில் தான் இந்த ஜாமீன் வழக்கு எப்படி பார்க்கப்படுது அப்படின்றது தான் இப்போ ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது.
ம்.
இப்போ நான் சொன்னதெல்லாம் முன்கதை.
ம்.
இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வர்றப்போ இவருக்கு ஜாமீன் கிடைக்காதுன்றதெல்லாம் க்ளீனாக தெரிஞ்சுது. ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, கோர்ட்டு பொதுவாக எப்படி பார்க்குறாங்கன்னா, ஜெயிலுன்றது ஒரு விதிவிலக்கு தான். ஒருத்தருக்கு பெயில் கொடுக்கணும், நீண்ட காலம் ஒருத்தரை விசாரணைன்ற பேரில் உள்ளே வைக்கக்கூடாது அப்படின்றத கோர்ட் எப்பவுமே உறுதியாக இருக்குது.
ம். ம்.
ஒரு மனிதர் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, விசாரணை நடக்குது, அவர் உள்ளே இருப்பதற்கான தேவை இல்லை அப்படின்னா அவர் உடனடியாக ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு பல தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தான் இவங்களும் போகிறாங்க.
ம்.
இப்போது இந்த வழக்கு போகும்போது இடி வந்து பல வழக்குகளில் சரியாக இது பண்ணதுதான் மணிஷ் சிசோடியா கேஸ்.
ம்.
இப்போ நான் சொன்னேனே, இதில் இடி சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க, மூல வழக்கு தான் ஒன்றும் ஸ்டார்ட் ஆகலை.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுக்காதனால அது நிற்கிது.
ஓகே.
ஆனால் இங்கே சிசோடியா கேஸில் இடி வந்து சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. அப்போ பதினேழு மாதமாக என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? அப்புறம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாலும் ரெண்டாயிரம் சாட்சிகளுக்கு மேலே நீங்கள் விசாரிக்க வேண்டியது, அப்போ வருட கணக்கில் ஆகும். அப்போ அது வரைக்கும் அவர் உள்ளே இருக்கணுமா அப்படின்னு காரணம் வச்சா மணிஷ் சிசோடியா ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்ஹ்ம்.
அது வந்து ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிகுந்த ஒரு இது அது.
ம்.
ஏன்னா பொதுவாக மணி லாண்ட்ரி கேஸில் நம்ம இது வரைக்கும் பார்த்தது ஜாமீன் கிடைக்காது, அது எத்தனை வருஷம், ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனால் கூட கிடைக்காதுன்னு.
ம்.
அது அடிப்படையில் தான் senthil balaji வழக்கையும் பார்த்தது, அவருக்கு ஜாமீன் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காதுன்னு. இப்போ மணிஷ் சிசோடியா கேஸே இந்த மாதிரி வரும்பொழுது செந்தில் பாலாஜிக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் எல்லாம் பார்க்குறாங்க.
ம்ஹ்ம். ம். ஓகே.
மற்றவங்களாம் ஒரு வேளை எல்லாருமே எல்லா ஜாமீன் போகிறப்பவும் senthil balaji வந்துடுவார் வந்துடுவார்னு பலரும் சொல்லுவாங்க, கொஞ்சம் விவரம் அறியாதவர்களும் சொல்லுவாங்க. ஆனால் நம்மளாம் வந்து அந்த மாதிரி இல்லை, கிடைக்காத வாய்ப்பு இல்லை, இந்தந்த காரணங்களால தள்ளி போகும், தம்பி அப்ஸ்காண்டிங்கு, ஐடி எம்ப்ளாயிஸை தாக்குனது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கோர்ட்டு சீரியஸாக பார்க்கணும்.
ம். ம். ஆமா.
கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நடந்தது. இப்போ வந்து இந்த விவகாரங்களில் நீதிபதிகள் விசாரணையில் கேட்குற கேள்விகள், அந்த வாதம் போகிறது பார்க்கும்பொழுது senthil balaji வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் இருக்குது.
ம். என்ன மாற்றம் நடந்திருக்கு? ம்.
நீங்கள் இடி வழக்குகளை வந்து தொடர்ச்சியாக சுப்ரீம் கோர்ட்டு ரொம்ப கடுமையான கோபமாக பார்க்குது.
ம்.
நீங்கள் வந்து ஒரு இப்போ கூட சமீபத்தில் ஐயாயிரம் வழக்குகள் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க, நாற்பது வழக்குகளில் மட்டும்தான் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கீங்க. ஐயாயிரம் வழக்கில் ரெண்டாயிரம் வழக்கு தண்டனை வாங்கி கொடுத்தா அந்த விசாரணை அமைப்பு மேலே நம்பிக்கை இருக்கும், கரெக்டாக பண்ணுதுன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஐயாயிரம் எங்கே, நாற்பது எங்கே?
அப்போது நீங்கள் வந்து என்ன வேணாலும் யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை சாட்சியாக பதிவு பண்ணுறீங்க. அந்த ஏதாவது ஒரு புகார் வந்தால் அதை விசாரிக்காமல் எனக்கு என்னென்னு பண்ணுறீங்க. இந்த மாதிரி விவகாரத்தில் ஒரு முன் தயாரிப்பு இல்லாமல் எல்லா இதுவும் இல்லாமல் நீங்கள் வழக்குகள் பதிவு பண்ணுறதுனால தான் அந்த வழக்குகளில் தண்டனையை வாங்கி கொடுக்குற ரேஷியோ ரொம்ப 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 மைனஸ், ஒரு பாயிண்ட் கூட இல்லை, அந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு தடவை கோவப்பட்டாங்க. இன்னொன்று, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுற இந்த மாதிரி விவகாரங்களில் ரொம்ப லேட் பண்ணுறீங்க. அது காரணம் வச்சுட்டு அவங்கள உள்ளே வைக்கணும் உள்ளே வைக்கணும்னு சொல்கிறீங்க. உள்ளே வைக்கிறதுக்கான காரணம் நியாயமான காரணம் இருக்கணும். இப்படி இந்த மாதிரிலாம் வந்து தான் தீர்ப்புகள் வருது. இப்போ இருக்கிற அந்த இந்த வழக்கை பார்க்குற மணிஷ் சிசோடியா பார்த்த அதே ஜட்ஜு தான் இப்போ இந்த லோகா அவங்களுடைய பெஞ்சு தான் இந்த வழக்கையும் பார்க்குது. தொடர்ச்சியாக அவங்க வந்து இந்த மாதிரி விவகாரங்களில் அவங்க கேட்குற கேள்வி கொடுக்குற தீர்ப்புலாம் பார்க்கும்போது தெரியுது. அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். ரெண்டாவது, விசாரணை போகிற போக்கு அன்றைக்கி எப்படி போச்சுன்னா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி நாங்கள் மூணு மாதம் நடத்திடுவோம், நான் எங்களுடைய இது அப்படின்னு. ரைட்டு, அது நடத்திடுவீங்க. அந்த வழக்கில் அவர் குற்றவாளி இல்லைன்னு நிரூபணம் ஆச்சுன்னா என்ன பண்ண போகிறீங்க? அந்த வழக்கு முடியாமல் நீங்கள் எப்படி இந்த வழக்கு நடத்த முடியும் அப்படின்லாம் கேள்வி கேட்குறாங்க. அந்த வழக்கு ஏன் இதாகலை? அந்த வழக்கு வந்து அரசே வந்து பர்மிஷன் கொடுக்காம அது ஒரு மாதிரி தடுக்கிறாங்க. ஒரு நல்ல மத்திய அரசு பிபி யாராவது போட்டிங்கன்னா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் போட்டிங்கன்னா அந்த வழக்கை விரைவாக நடத்தி முடிச்சிடுவாங்க. அதெல்லாம் ஓகே. ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சாட்சிகள், குற்றவாளிகள் விசாரணை இதெல்லாம் இருக்கே, அப்போ என்ன பண்ண போகிறீங்க? மூணு வழக்கு இருக்குது, எந்த வழக்கு எடுத்து பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அப்போ இதுக்கெல்லாம் எனக்கு விளக்கம் கொடுங்கன்றாங்க. அப்போ இந்த போக்கு போகும்போது இது எதை நோக்கி போகுதுன்னா, இவ்வளோ ரெண்டாயிரத்தி சில்லற சாட்சிகள், அந்த குற்றவாளிகள் எல்லாத்தையும் சேர்த்து இவ்வளோ பேரை நீங்கள் விசாரிக்கணும், மற்ற இதெல்லாம் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட பெரிய ப்ராசஸ். அப்போ இந்த ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் அவர் உள்ளே இருக்கணுமா அப்படின்னு மணிஷ் சிசோடியாவுக்கு வந்த அதே கொஷின் பேஸில் ஜட்ஜிங்க முடிவு பண்ணிட்டாங்கன்னா இவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே இடி பக்கம் என்ன சொல்கிறாங்க, இவர் அமைச்சராக இருந்தவர், அமைச்சராக இருந்து இவர் எம்எல்ஏ இப்போ ஆனாலும் அதே செல்வாக்கோட தான் இவர் இருக்கிறார். இவர் வெளியில் வந்தால் சாட்சிகளுக்கு உத்தரவாதம் இல்லை, சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவர் தம்பி இப்போ வரைக்கும் அப்ஸ்காண்டில் இருக்கார். இவர் வந்து இந்த அந்த பழைய காரணங்கள், அந்த ஐடி எம்ப்ளாயிஸ் தாக்குனது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அப்போ அதில் அதை எப்படி எடுத்துக்க போகிறாங்கன்றது தெரியல. அப்போ இந்த விவகாரத்தில் இன்னை இன்னைக்கு வந்து அந்த கிளாரிஃபிகேஷன்லாம் இடி தரப்பில் கொடுக்க வேண்டியது. அவர் துஷார் மேத்தா வந்து வேறு சில வழக்குகள் இருக்கனால மதியம் கேட்டாங்க, அப்புறம் இல்லைன்ட்டு இப்போ இருபதாம் தேதி தள்ளி வச்சுருக்காங்க. இருபதாம் தேதி இடி என்ன விளக்கம் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கணும். அதில் வந்து இடி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஏதாவது ஆட்சேபனை பண்ணி இந்த மாதிரி இல்லை ஜாமீன் கொடுக்கக்கூடாது, இவர் வெளியில் வந்தால் மறுபடியும் மீண்டும் அமைச்சராவார், அமைச்சரானார்னா இவருக்கு இவ்வளோ பவர் போகும், இவ்வளோ இந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சில வாதங்கள்லாம் வச்சாங்கன்னா ஒருவேளை அதை நீதிமன்றம் ஏற்றுக்குச்சுன்னா ஜாமீன் ரத்தாகும், ஜாமீன் தரமாட்டாங்க.
இல்லை நீங்கள் விசாரணை இது அந்த விசாரணை லேட்டு இப்படிலாம் வந்தால் எவ்வளோ நாள் ஒரு ஆளை வச்சுருப்பீங்க அப்படின்னு நீதிமன்றம் முடிவெடுத்ததுன்னா உங்களுக்கு உடனடியாக அவருக்கு ஜாமீன் கிடைக்கும். இதுதான் நடைமுறை.
இப்போ இதே மணிஷ் சிசோடியா வழக்கை முன் வச்சு தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் ஜாமீன் கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு அதை விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக சொல்லப்படுது. அதே போல் தெலுங்கானாவின் முன்னாள் முதல்வர் சந்திரசேகர் அவங்களுடைய மகள் கவிதா அவர்களும் இதே மாதிரியான வழக்கில் தான் உள்ளே இருக்கிறாங்க. அவங்களுக்கு மறுத்ததாக சொல்லப்படுது. என்னதான் சார் அங்கே சிக்கல்?
காலகட்டங்கள் தான். மணிஷ் சிசோடியா பதினேழு மாதம் உள்ள இருக்கார்.
ம்.
கெஜ்ரிவால் ஒரு முதலமைச்சர், நேரடியாக அவர் சம்மந்தம் பண்ணல அப்படின்றப்போ கெஜ்ரிவாலை வந்து சி இது இடி கேஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஆனால் சிபிஐ அரெஸ்ட் பண்ணியிருக்குது. இப்போ சிபிஐலும் கிட்டத்தட்ட அதே டைப்பில் போயிட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றாங்க.
ம்.
அது எப்படின்னு தெரியாது, ஜட்ஜிகளுடைய மனநிலை, வழக்கு விவரத்தை பொறுத்து.
ம்.
அவங்க கவிதா மேட்ரு என்னென்னா, அவங்க நேரடியாக அந்த அந்த பணம் கொடுத்த அந்த நிறுவனத்தோட சம்மந்தப்பட்டவங்க, இன்னும் நேரடி சாட்சிகள்லாம் இருக்குது.
ம்.
அவர் வந்து அப்படி வரல கெஜ்ரிவால். அவர் வந்து அவர் வீ வீட்டில், அவர் ஆஃபீஸில் வீட்லேயே வந்து மீட்டிங் நடந்தது, அப்போ அவர் இருந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க தவிர நேரடியாக அவர் பண பரிமாற்றத்தை சொல்லல.
ம். ம்.
அதனால் கவிதா வந்து நேரடியாக அந்த இதில் இருக்கிறதுனால ஒருவேளை அவங்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி.
ம்.
இதே மாதிரி லேட்டாக போகும்.
அதே போல் ஊடகங்கள் சில என்ன எழுதுறாங்கன்னா, கோயம்புத்தூரோட எம்பி கேண்டிடேட்டாக இருக்கட்டும், கோயம்புத்தூரோட மேயர் கேண்டிடேட்டாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சிறையிலிருந்து senthil balaji தான் முடிவு செய்கிறாரு. கரூர் மட்டும் இல்லை, கோவை மாவட்டத்தையே அவர் தான் திமுக மாவட்டத்துக்கு கண்ட்ரோலில் வச்சிருக்கிறாரு. வெளியே வந்தாருன்னா இன்னும் அது அவருடைய அதிகாரம் அதிகமாக தான் செய்யும் அப்படிங்கிற ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க.
நீங்கள் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடச்சிச்சின்னா அவர் அமைச்சராகிறத எது தடுக்க முடியும்? எதுவுமே கிடையாது. இவங்களும் அந்த இலாக்காவை யாருக்கும் கொடுக்கலையே. இந்த ராமாயணத்தில் ராமர் வர வரைக்கும் பரதன் வந்து செருப்பை, ராமருடைய செருப்பை வந்து வச்சு அரியணையில் வச்சு ஆட்சி நடத்தினார்.
ம்.
அந்த மாதிரி இவர் வெளியில் வர வரைக்கும் அந்த இலாக்காக்களை ரெண்டு அமைச்சர் கொடுத்தது அப்படியே தான் இருக்குது.
ம்.
நேற்று நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் கூட அதிகாரிகளை அனுப்பிவிட்டு மறுபடியும் தனியாக ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு.
ம்.
அந்த கூட்டத்தில் என்ன இப்போ நமக்கே தெரியுது இந்த கோ நீதிமன்றம் போகிற போக்கு இதெல்லாம். அப்போ அவங்க வந்து பல வழக்குகளில் நம் வருவாங்க வருவாங்க நம்பிட்டு இருந்த டைமு அப்போல்லாம் கூட வர முடியல. இப்போ கிட்டத்தட்ட வர்ற கண்டிஷன். அப்போ வந்தால் என்ன பண்ணுறது? மீண்டும் அவருக்கு அந்த இலாக்கா கொடுக்கப்படும். ஒன்றும் பெரிய கூடுதலாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு முத்துசாமியும் த தங்கம் தென்னரசும்.
ம்.
அதனால் அப்படியே அந்த போர்ட்ஃபோலியோ தூக்கி இவர் கொடுத்து இவரை அமைச்சரை ஆக்கிடுவாங்க.
ம்.
அதனால் அது இது கிடையாது. அதை வாதத்தை தான் உங்களுக்கு இடி கொண்டு வரும்.
ம்.
இவர் அமைச்சரானால் இவர் ஏற்கனவே இந்த மாதிரி சக்தி வாய்ந்தவராக இருக்கார்.
ம்.
சிறையில் இருக்கும் பொழுதே அவருடைய கேண்டிடேட்டு தான் ராஜ்குமார்.
ம்.
அவர் கூட ஒன்றா இருந்து வந்தவர் தானே.
ம். ஆமாம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா மகேந்திரன் கொடுத்துருக்கணும். கோயம்புத்தூரில் அந்த தொகுதியிலே செல்வாக்கு மிக்கவர், மக்கள் நீதி மையத்திலேருந்து வந்தவர்.
ஆமாம். மக்கள் நீதி மையத்துல இருந்து.
அவர் நின்று தான் ஜெயிச்சிருப்பார். கமல்ஹாசன் நின்றுனால தோத்துது, இல்லாட்டி ஒரு சீட்டாக கிடச்சிருக்காங்க.
ம்.
அப்படிப்பட்டவர் அவருக்கு கொடுக்க வேண்டிய சீட்டு கிடைக்கல.
ம். ம்.
அப்போ ராஜ்குமாருக்கு கொடுக்குறாங்கன்னா அது செந்தில் பாலாஜியுடைய இதுதான் அப்படின்ற அளவுக்கு இது.
ம்.
ப்ளஸ்ஸு மற்ற ரெண்டு மாவட்டங்களில் ஒர்க் பண்ணது, கரூரில் அந்த இவங்களுக்கு ஜோதிமணிக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாமே அவருடைய இதுதான் அப்படின்றாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒர்க்கர் அவர், அந்த மாதிரி ஒர்க் பண்ணக்கூடிய ஆள்.
ம்.
அதனால் கண்டிப்பாக அந்த செல்வாக்கு திரும்பவும் செல்வாக்கு இருக்கும்.
ம். ம்.
இதை தான் இடி வந்து கொண்டு வரும்.
ம். குறுகிய காலத்திலேயே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அரவக்குறிச்சி இடைத்தேர்தல், பிறகு உடனடியாக மாவட்ட செயலாளர், அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி, இப்படி உடனடியாக முக்கியமான போர்ட்ஃபோலியோஸ் அமைச்சரவையில் கொடுத்தது. திமுக ஒரு முக்கியமான ஒரு செல்லப்பிள்ளையாவே அவரை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இன்னொரு தரப்புல வைக்கிறாங்களா சார்?
செல்ல பிள்ளையா இல்லைங்க, அதிகாரமிக்க நபர்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷன்லலாம் அவர் அதுக்கு முன்னாடி இவர் முதல்வர், இன்றைய முதல்வர் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் பேசும்பொழுது இவரை கடுமையாக கண்டித்தார். நான் வந்து உள்ள தூக்கி போடுவேன்னாரு.
ம்.
ஏன் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டார். எல்லாம் பண்ணார். கொஞ்ச நாள்லேயே இவர் வந்து இந்த இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எலெக்ஷனில் ஜாயின் பண்ணுறாரு. உடனே மாவட்ட செயலாளர், இடைத்தேர்தலில் வாய்ப்பு வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வாய்ப்பு, அமைச்சர், வெயிட்டான அமைச்சர், அவர் மேலே பல கம்ப்ளைண்ட் வந்தும் அவர் வந்து அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கவர்.
ம். ம். சரி. ம்.
கொங்கு மண்டலத்தில் திமுகவுக்கு செல்வாக்கு கம்மி. சேலத்தில் மட்டும் வீரபாண்டியார் இருந்த வரைக்கும் அந்த இதெல்லாம் இருந்தது.
ம்.
இப்போ அங்கே செல்வ கணபதி, பார்த்திபன் பெரிய பிரச்சனைகள்லாம் ஓடுது. வீரபாண்டி ராஜா வேறு இருக்கார்.
ம்.
அப்போ கொங்கு மண்டலத்தையே கட்டி ஆளக்கூடிய தகுதி உடையவர். அதிமுகவுடைய இருந்ததுனாலே ட்ராவல் பண்ணனாலே அந்த இதெல்லாம் தெரியும் அவருக்கு அப்படின்றதுனால அது அவருக்கு வந்து ஒரு பெரிய செல்வாக்கு.
ம். இப்போ சிறையில் இருந்தாலும் இப்பயும் அதே நிலைமை தான்.
அதே நிலைமை தான், அதே செல்வாக்கு, அதே இதுதான்.
ம்.
வெளியில் வந்தாலும் அமைச்சர் அதே செல்வாக்கோட தொடர்வார்.
ம். ம்.
ஏன்னா ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமானவராக அறியப்படுகிறார்.
ம். சார், இதே நேரத்தில் ஜாஃபர் சாதிக் அவங்களுடைய வழக்கும் விவாதிக்கப்பட்டு வருது. அங்கே என்ன சார் நடக்குது?
ஜாபர் சாதிக் விவகாரம் வந்து அந்த போதை மருந்து கடத்தல் இது. அதில் என்சிபி கேஸில் வந்து அவர் ஜாமீனில் வந்திருக்காரு. ஆக்சுவலாக அது என்சிபி வந்து சரியாக அந்த வழக்கை கையாளன்றது தான். அங்கே மூவாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரூபா இது ஒரு மூணு பேரை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவருடைய தொடர்புள்ள ஆட்கள் எல்லாத்தையுமே பிடிக்கிறாங்க. அவங்ககிட்ட கன்ஃபெஷன் வாங்குறது எல்லாம் பண்ணியும் ஜாபர் சாதிக்கு நான் வந்து அந்த இது கைப்பற்றப்பட்ட மற்ற விஷயங்களில் நான் நேரடியாக இல்லை அப்படின்றத காரணமாக வச்சு அவர் ஜாமீன் வாங்குறாருன்னா அவர் எந்த அளவுக்கு அவருக்கு வக்கீல்கள் பலம் இருக்கும், அதற்கான வாதார இது இருக்கும்.
ம்.
அப்போ என்சிபி என்ன பண்ணுது அப்படின்றப்போ அதில் ரொம்ப மோசமான இது. ஆனால் இந்த வழக்குலேயே நான் சொன்ன மாதிரி பிஎம்எல் ஆக்டில் இடி அரெஸ்ட் பண்ணுது அவரை.
ம். ம்.
அதனால தான் அவர் உள்ளே இருக்கார், வெளியே வர முடியல. இப்போ இதெல்லாம் காரணமாக காமிச்சு பிஎம்எல் ஆக்டில் அவரை விடணும் அப்படின்லாம் பண்ண முடியாது.
ம்.
ஏன்னா என்சிபி வழக்கும் தொடர்ந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அது வழக்கு நடக்கும். ஏற்கனவே அவர் ரெண்டு மூணு இதில் மாட்டியிருக்காரு.
ம்.
இப்போ தம்பி மனை மனைவியும் இன்னொரு தம்பி மேலே முன்ஜாமீன் கேட்டு ரத்தாச்சு, அவங்கள குற்றவாளிகளாக சேர்த்துருக்காங்க. தம்பி அரெஸ்ட்டு. அதேமாதிரி அவங்க ரெண்டு பேரும் கூட ஒரு வேளை இந்த இப்போ தம்பி அரெஸ்ட்னா அவர் விசாரணைக்கெலாம் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்த அப்புறம் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அதனால் இவங்க வந்து முன்ஜாமீன் கேட்டு ரத்தாயிருக்குது. அதனால் அரெஸ்ட் எந்த அளவுக்கு போகும்னு தெரியாது.
ம்.
அதுக்கப்புறம் கன்ஃபெஷன் வாங்கி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிகிட்டே போவாங்க.
ம்.
இந்த பணம் இருபத்தோரு கோடி ரூபா நான் திரைத்துறை மற்றதில் முதலீடு பண்ணேன்னா இப்போ எங்கெங்கன்றதெல்லாம் கொண்டு போவாங்க.
ம்.
அது தொடர்புடைய ஆட்களை கைது பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட வாங்குற கன்ஃபெஷன் இப்படி ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சி வரும்.
ம்.
இதெல்லாம் முறையாக பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கொண்டு போனாங்கன்னா பெரிய சிக்கல் ஜா ஜாபர் சாதிக்கு மற்றவர்களுக்கும்.
ம். ம். ம்.
இல்லை வழக்கம் போல் எனக்கு என்னென்னு மற்ற இந்த மணிஷோடைய கேஸ் அது மாதிரி அப்படி உழைப்பு ஓட்டியிருந்தாங்கன்னா நீதிமன்றம் பார்க்கும்.
ஓகே, ஓகே. ம்.
மூல வழக்குலேயே அவர் ஜாமீன் வாங்கிட்டார், அதுவே ஒழுங்காக இது பண்ணல, அப்புறம் இது என்ன அப்படின்ற மாதிரி இதாகும்.
ம். ம்.
நம்ம நாட்டில் அதுதான் பிரச்சனை. நீங்கள் ஒரு வழக்கு நடந்துன்னு பார்த்தீங்கன்னா அது ஊடக வெளிச்சத்தில் பெரிய ஆய்வுன்னுவாங்க, அரெஸ்டெல்லாம் பண்ணுவாங்க, போலீஸ் அப்படி சும்மா கையை பின்னாடி கட்டி பனியனோட கூட்டு வர்றது, ஃபோட்டோக்கெல்லாம் போஸ்ட் எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
தண்டனை வாங்கி கொடுத்தியான்னு பார்த்தா ஒன்றுமே இருக்காது. அவன் ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் ஜாமீனில் வெளியில் வந்துடுவான். இன்னும் நாலு கொலை பண்ணியிருப்பான்.
ம்.
ஏன் ஒருத்தன் மேலே ஏழு கொலை, அஞ்சு கொலை முயற்சி, முப்பது வழிப்பறின்னு போடுறாங்க? ஜாமீன் கிடைக்குது, வெளியில் வந்துடுறான், பவர்ஃபுல்லாக இருக்கிறான். அவனுக்கு எதிராக மொதல் கொலையிலேயே சாட்சி சொல்ல பயப்படுவாங்க. சாட்சி சொன்னால் மறுபடியும் வந்து இவங்களை கொலை பண்ணுவாங்க. இப்படி தான் தெலுங்கு படத்தில் வர மாதிரி தான் இப்போ தமிழ் படத்துலேயும் வருது.
ம்.
அதனால் நீங்கள் இந்த குற்றம் மேலே குற்றம் இருந்தாலும், வழக்குகள் இருந்தாலும் அவன் சாட்சின்றது கொஞ்ச நாள் பிறல் சாட்சி ஆகிடும், பயந்து போய் அதை அப்படியே தொடருவான்.
ம்.
அதனால தான் சொல்கிறது, வழக்குகளை முறையாக நடத்தி அதில் வந்து நீங்கள் இது தண்டனை வாங்கி கொடுத்தால் ஒழிய இவங்கெல்லாம் இப்போ கூட யாரோ அன்புமணி யாரோ பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, இந்த தண்டனை விகிதம் அந்த ஐஓ அதை பண்ண இது அதுக்கப்புறம் எனக்கு என்னென்னு விட்டுறது, அந்த நேரத்துக்கு காமிப்பாங்க.
ம். ம்.
ஆனால் அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் போக்சோவில் ஒருத்தன் உள்ளே போயிட்டு வெளியில் வந்து மறுபடியும் ஒரு ஏதோ கொலையோ பண்ணான் இப்போ சமீபத்தில்.
ம்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு என்னென்னு விட்டுறது. அதெல்லாம் கரெக்டாக அந்த இதெல்லாம் கொண்டு, ஏன்னா காவல்துறைக்கு வேறு வேறு பணிகள், காவல்துறையில் ஏற்கனவே ஸ்ட்ரென்த்து கம்மி, அப்புறம் இந்த பந்தோபஸ்து அது இதுன்னு போட்டு அவங்க அதில் கவனமே செலுத்த முடியல.
ம்.
ரெண்டாவது, குற்றவாளி ஏதோ ஒரு பின்புலத்தில் இருப்பான். இப்போ நீ வெளிநாடுகளே மற்ற நாடுகளே கைதானா அவனுக்கு தண்டனை பெரிய விஷயம்னு கோர்ட்டுலாம் பார்க்கும்.
ம்.
இங்கே அதெல்லாம் கிடையாது. நல்லா வக்கீல் இருந்து துட்டு இருந்தால் முடிஞ்சு போச்சு, அழகாக இது பண்ணி ஜாமீனில் வந்துட்டு சுற்றிட்டு இருக்கலாம்.
ம். ம்.
அடுத்த மேட்ரு பண்ணிட்டு மக்களை மிரட்டிக்கிட்டு சாட்சிகளை மிரட்டிக்கிட்டு தெம்பாக இருக்கலாம்.
ம். ம்.
அதனால தான் பல தாதாக்கள் உருவாகிட்டு இருக்கிறாங்க.
ம். சார், இதே போல் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி திமுக அமைச்சர்கள் K K S S R, Thangam Thennarasu அவங்களுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்குக்கான விடுதலையை நீதிமன்றம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க, ரத்து செஞ்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வழக்கினுடைய போக்கு எப்படி இருக்கும்? அவங்களும் உச்சநீதிமன்றத்தை அணுகியிருக்கிறதா செய்தி.
என்ன பிரச்சனைன்னா, ஒரு கவர்மெண்ட்டு நடக்குது, அந்த கவர்மெண்ட்டில் சொத்து குவிப்பு வழக்கை அடுத்த கவர்மெண்ட் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை போடுது. அந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும்போது கவர்மெண்ட் மாறிடும்.
இந்த கவர்மெண்ட் வந்து இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை ஒன்றும் இல்லாமல் தூக்கி ஓரம் போட்டுரும். நீங்கள் என்ன டக்கர் அடித்தாலும் அந்த அறப்போர் இயக்கம்னா எவ்வளோ கொடுக்குறாங்க?
ம். ம்.
போன ஆட்சியில் எவ்வளோ பேர்கிட்ட கொடுத்தாங்க? போன ஆட்சியில் அவ்வளோ கொடுத்தாங்க புகார், ஒன்றுமே நடக்கலை. இந்த ஆட்சியிலையும் அதே தான். அப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை எதுக்கு இருக்குன்னா இதே மாதிரி இந்த இதுதான். நீங்கள் சின்ன சின்ன இதை பிடிக்கிறது, சிறிய level, grade one, grade two, grade த்ரீன்னு பெரிய லெவல் கேஸுகள் புகாராக வந்தாலும் அது மேலே வழக்கு பதிவு செய்கிறதே பெரிய பிரச்சனை.
ம். ம்.
வழக்கு பதிவுக்கே கோர்ட்டு, இதே இன்றைக்கி திமுக கவர்மெண்ட் இருக்கிறது, போன கவர்மெண்ட்டில் இதே ஆர்எஸ் பாரதி எத்தனை வழக்குகளில் நீதிமன்றத்தில் போய் வழக்கு பதிவு சொல்லி சொல்லி தீர்ப்பு வாங்கினார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த கவர்மெண்ட்டும் அதே நடைமுறை. அப்போது உங்களுக்கு வழக்கு பதிவு செய்ய வைக்கிறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அந்த வழக்குக்கான சாட்சிகள் மற்ற ரெடி பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி கொண்டு போய் வழக்காடுறது.
ம். ம்.
அப்போ அந்த கவர்மெண்ட்டு அதே ஆட்களுக்கு எதிராக வழக்கே ஒன்றும் இல்லை, முகாந்திரம் இல்லைன்னு தள்ளுபடி நடந்தெல்லாம் நடக்கும். அப்படி தான் இந்த வழக்கில் வந்து ரெண்டு பேர் இதில் வந்து ஒன்றும் இல்லை, கரெக்டாக கொண்டு போய் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணல.
ம். ம்.
கோர்ட்டு என்ன பார்க்கும்? கோர்ட்டுக்கு தேவை சில சாட்சி. அதனால் கோர்ட்டு பார்க்கும், இதெல்லாம் ஓகே, எதுவுமே இல்லை, ரைட் போ, முகாந்திரம் இல்லை அப்படின்னு.
ம். ம். ம்.
அதை ஜட்ஜி வந்து சோமோட்டோ எடுத்து இந்த மாதிரி கீழ் கோர்ட்டு இது பண்ணுறது இல்லை, மறு விசாரணைன்னு சொல்லிட்டு விசாரணை நடத்த சொல்லி உத்தரவிட்டுருக்காரு.
ஓகே. ம். ம்.
இப்போ அதில் விசாரணை முறையாக நடந்து
ம். ம்.
தண்டனை கிடைச்சதுன்னா அவங்களுக்கு பெரிய சிக்கலாக மாறும்.
ஓகே.
அதே மாதிரி பொன்முடி வழக்கு, அவர் எல்லாம் இது பண்ணி தகுதி இழப்பு போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாங்கிட்டு வந்துட்டார். அந்த வழக்கு விசாரணை தொடங்கியிருக்குது. அந்த வழக்கு விசாரணை எப்படி போகுன்றது இப்போ அதில் இடி உள்ளே போய் இடி சொத்துக்கள்லாம் அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது இப்படியே போகும்.
ம்.
அரசியல்வாதிகள் வாழ்க்கை தானே இப்படியே. இவர் விஜயபாஸ்கர் என்ன ஆனார்?
ம். ம்.
குட்கா வழக்கு அப்படி தான் போகுது எத்தனை வருஷம்.
ம்.
அதனால் அப்படியே ஆட்சி மாறும்பொழுது அவங்க இவங்க ஆட்சி வரும்போது அவங்க மேலே ஸ்ட்ராங்காக எடுப்பாங்க.
ம்.
இப்போ அது கூட நடக்கலை. கொடநாடும் சரி, குட்கா வழக்குகளும் சரி, பெருசாக இதில் ஆய் நான் கொடநாடு இது பண்ணுவேன் அது பண்ணுவேன்னாங்க, தேர்தல் அறிக்கையிலே சொன்னாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கலை. அதனால் அது மக்களுக்கே ஒரு மாதிரி இதாகிடுச்சு, அட போடா அப்படின்னு.
ம். ம்.
அதனால் இவங்க மேலே ரெண்டு பேர் மேலே அந்த விசாரணை போகும். அது எந்த அளவுக்கு எப்படி போகுது, ஐஓ என்ன பண்ணுறாரு, எல்லாமே இது.
ம். ம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.